முட்டை வாங்குனீங்கன்னா மறக்காமல் இதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வாங்கிட்டு வர ட்ரெஸ் ரொம்ப லூஸாக இருக்குது, டைட் பண்ணணும் அப்படின்னா டெய்லர்கிட்டயோ இல்லை ஊசி நூல் வச்சோ தைக்க தேவையில்லைங்க. ஒரே நிமிஷத்தில் லூஸான ட்ரெஸ்ஸை நம்ம டைட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா ஃபிட்டாக அழகாக போடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் போட்டிருக்க அந்த ட்ரெஸ் கொஞ்சம் லூஸாக இருக்குது, இதை நான் டைட் பண்ண போகிறேன். இப்போ இந்த ட்ரெஸ்ஸோட உள்பக்கம் திருப்பி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த ட்ரெஸ்ஸோட பேக் சைடில் நம்ம இப்போ வச்சுக்கலாம். இந்த பேக் சைடில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ இதில் நான் பயன்படுத்திருக்கிறது ரெண்டே ரெண்டு ஊக்கு தாங்க. இந்த ஊக்கை இந்த ட்ரெஸ்ஸோட பின் சைடில் கரெக்டாக நம்ம இடுப்பு பகுதியில் இது போல் குத்தி விட போகிறேன். நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நான் இந்த ஊக்கை பின் பண்ணிக்க போகிறேன். கரெக்டாக நம்மளோட ட்ரெஸ்ஸோட அந்த சைடு ஓப்பன் இருக்கும் பாருங்கள், அதுக்கு கொஞ்சம் மேலே நடு பகுதியில் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ரெண்டு நல்ல நிலையில் இருக்கிற ஊக்கை குத்தி விட்டுக்கோங்க.
ஊக்கு குத்துனதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸை மறுபடி வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. ஊக்கு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும்.
வீடியோவில் கை வச்சு காமிச்சிருக்கிறேன். இது போல் நீங்கள் இந்த சேஃப்டி பின்னை குத்திக்கோங்க. இப்போ சின்னதாக ஒரு ரிப்பன் மாதிரி ஒரு கயிறு எடுத்திருக்கேன். இந்த கயிறை இந்த ரெண்டு ஊக்கோட முனைக்குள்ளையும் நான் இது போல் சொருகி விட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு கயிறை ரெண்டு சைடு இழுத்தோன்னா இந்த ட்ரெஸ் அழகாக அட்ஜஸ்ட் ஆகும். அவ்வளோதாங்க. இது போல் நீங்கள் உங்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நாட் போட்டிங்கன்னா உங்கள் ட்ரெஸ் லூஸாக இருக்காது, நல்லா டைட் ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போ நான் போட்டு காமிச்சிருக்கேன், நீங்களே பாருங்கள். ஸ்டார்டிங்கில் இந்த ட்ரெஸ் எந்த அளவு டைட்டாக இருந்ததோ அதை நம்ம ரொம்ப சுலபமாக இடுப்பு பகுதியை அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். இதனால நம்ம ட்ரெஸ் பார்க்குறதுக்கு லூஸாக ஒரு மாதிரி தெரியாது. உங்களுக்கு டைட்டாக ட்ரெஸ் பண்ணணும், வாங்கின ட்ரெஸ் லூஸாக இருக்குது அப்படின்னா இம்மீடியட்டாக நீங்கள் இது போல் செஞ்சுக்கலாம். அவசரத்துக்கு நம்ம டெய்லர் இல்லாத இடத்துல இருக்கும்போதோ இல்லை நம்ம எங்கேயாவது வெளியில் கிளம்பிட்டு இருக்க சமயத்துலையோ நம்மளோட ட்ரெஸ்ஸை நம்மளே இது போல் சுலபமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே கரெக்டாக ஃபிட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி குக்கரில் அடிக்கடி ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. என்னென்னா அந்த ஹேண்டில் நமக்கு லூஸ் ஆகிட்டே இருக்கும். குக்கர் மட்டும் இல்லைங்க, ஹேண்டில் வச்சு பயன்படுத்துகிற எல்லா பாத்திரங்களுமே இது போல் ஆடிக்கிட்டே இருக்கும். குறிப்பாக குக்கரில் ஹேண்டில் ஆடிக்கிட்டே இருந்ததுன்னா குக்கரோட விசில் நமக்கு ஒழுங்காக வராது. இதனால சாப்பாடு பருப்புலாம் நமக்கு ஒழுங்காக வேகவே வேகாது. இந்த குக்கரோட போல்ட்டை நம்ம கலண்டு வராமல் நல்லா பசை மாதிரி ஒட்டி பிடிக்கிறதுக்கு ஒரு ஐடியாங்க. முதல்ல அந்த குக்கர்லேருந்து அந்த போல்ட்டை கழட்டி எடுத்துகிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் இருக்கணும். இப்போ நான் ஒரு கற்றாழை எடுத்துருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு கற்றாழை எடுத்துக்கோங்க. இந்த கற்றாழையில் இருக்க இந்த ஜெல்லை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். கட் பண்ணி எடுத்த அந்த கற்றாழையோட அந்த ஜெல் பகுதியில் இந்த நட்டை நான் இது போல் சொருகி விட்டுறேன். இப்போ இந்த நட்டில் இந்த பசை நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இந்த நட்டை நம்ம அப்படியே எடுத்துட்டு நம்மளோட குக்கரில் மாட்டி விட்டுறலாங்க.
இதை நீங்கள் குக்கருக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற பால் பாத்திரமாக இருக்கலாம், பால் குக்கராக இருக்கலாம், எந்த ஹேண்டில் வச்ச எந்த பொருளாக இருந்தாலும் இந்த மெத்தடில் கற்றாழை யூஸ் பண்ணும்போது அந்த பசை போன்ற பகுதி அந்த நட்டு லூஸ் ஆகாமல் பார்த்துக்கும். ஒரு ஆறு மாதம் ஆனாலும் இந்த நட்டு நமக்கு லூஸ் ஆகாது. இதை நீங்கள் பயன்படுத்தின உடனே ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட்டில் விடுங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் உங்களோட ரொட்டீன் லைஃப்பில் இந்த பாத்திரங்களை யூஸ் பண்ணுங்க. இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். அடுத்த டிப்பு, ஒரு வேஸ்ட்டான பொருளை எப்படி நம்மளோட டே டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது உருளைக்கிழங்கோட தோல் தான். இந்த தோலை பொதுவாக நம்ம சீவிட்டு குப்பையில் போட்டுருவோம். இன்றைக்கி இந்த தோலை சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த தோலில் இது போல் ஊக்கோ இல்லை சின்ன கத்தி வச்சு லேசாக கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதோட சாறு வெளியில் வரும். அதுக்காக நம்ம இது போல் குத்தி விடுறோம். நல்லா எல்லா இடத்துலையும் இது போல் குத்தி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தோல் எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் இருக்க கண்ணாடியெல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். பொதுவாக பாத்ரூமில் இருக்க கண்ணாடி இது போல் வெள்ளை வெள்ளையாக புள்ளி புள்ளியாக இருக்குங்க. இதை நம்ம இமீடியட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு தோல் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு தோலை அந்த கண்ணாடி மேலே வச்சு தேய்ச்சாலே போதுங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்கான அழுக்கு கரை பிடிச்சிருந்தாலும் ரொம்ப சுலபமாக போயிடும். நம்ம வீட்டில் இருக்க முகம் பார்க்குற கண்ணாடி எந்த கண்ணாடியாக இருந்தாலும் அதோட விஷன் தெளிவாக இல்லாத சமயத்தில் இது போல் நீங்கள் உருளைக்கிழங்கு சாறு பயன்படுத்துங்க. நல்லா பளபளன்னு புது கண்ணாடி மாதிரி ஆகும். இந்த தோல் வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றியோ அப்படி இல்லைனா ஒரு ஈரத்துணி வச்சோ தொடச்சி விடு பாருங்கள். உங்களோட பழைய கண்ணாடி புது கண்ணாடி மாதிரி நல்லா பளபளன்னு ஜொலிக்குங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு நோட் புக் தாங்க. நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க நோட் புக்கில் பென்சில் வச்சு கிறுக்குவாங்க. பென்சில் பயன்படுத்தி எழுதவும் செய்வாங்க. பென்சில் பயன்படுத்தி எழுதும்போது தவறாக எழுதிட்டோம் அப்படின்னா ரப்பர் யூஸ் பண்ணி இதை நம்ம அழிச்சிருவோம். சப்போஸ் நம்ம வீட்டில் அவசரத்துக்கு ரப்பர் கையில் கிடைக்காத டைமில் எழுதின அந்த எழுத்தை அழிக்கிறதுக்கு நம்ம பலூனை யூஸ் பண்ணலாங்க. உங்ககிட்ட பிஞ்சு போன பலூன் இருந்தால் அதை தூக்கி போடாதீங்க. அந்த பலூனை ஒரு டெம்ப்ரவரியாக ஒரு எரேசராக, அதாவது அழிப்பான் சொல்லக்கூடிய ரப்பராக நம்ம பயன்படுத்திக்கலாம். அது ரொம்ப சுலபமாக பென்சிலில் எழுதுனா அந்த எழுத்தை அழிக்குங்க. நீங்களே பாருங்கள், நான் ஒரு பிஞ்சு போன பலூன் வச்சுருக்கேன். அதாவது உடஞ்சி போன பலூன். ரொம்ப அழகாக அந்த பலூன் பயன்படுத்தி அந்த பென்சிலில் எழுதின எழுத்தை அழிச்சிட்டோம். இது போல் ரப்பர் இல்லாத சமயத்தில் ஒரு பலூன் இருந்தால் எழுதின பென்சில் எழுத்தை ஈஸியாக அழிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாங்க. அடுத்த டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ஜூஸ் டப்பா தான் எடுத்திருக்கேன். சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த ஜூஸ் ரொம்பவே பிடிக்கும். இந்த ஜூஸில் இருக்கிற இந்த ஸ்ட்ராவை நிறைய பேர் தவறாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்ட்ராவை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, எப்பயுமே நீளமாக இருக்கிற பகுதியை நம்ம அந்த டப்பாவில் ஒரு ஹோல் போடுறதுக்கு பயன்படுத்தலாம். இதோட எட்ஜ் நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. நம்ம பொதுவாக இது போல தான் பயன்படுத்துவோம். நீளமாக இருக்கிற பகுதியை உள்ளே நுழைச்சிட்டு அந்த குட்டியாக இருக்க ஸ்ட்ராவை நம்ம உறிஞ்சி இந்த ஜூஸை குடிப்போம். இனிமேல் அப்படி செய்யாதீங்க. குட்டையாக இருக்கிற பகுதியை நீங்கள் அந்த டப்பாக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. நீளமாக இருக்கிற பகுதி வெளிப்பக்கமாக நீட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி வச்சு விட்டுருங்க.
இது எதுக்காக செய்கிறோன்னு சொல்கிறேன். இப்போ நான் இன்னொரு டப்பாவில் ஜூஸ் வச்சுருக்கேன். அதில் நம்ம எப்பயும் ஸ்ட்ரா போடுற மாதிரி நீளமாக இருக்க பகுதி உள்ளே போட்டிருக்கேன். இப்போ இந்த டப்பா ரெண்டையும் நான் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு நான் எதுக்காக இது செஞ்சுருக்கேன்னு புரியும். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு கட் பண்ண அந்த ஜூஸ் டப்பாவில் அந்த ஸ்ட்ரா அந்த டப்பாவோட கடைசி எண்டு வரையும் போயிருக்குது. ரெண்டாவதாக கட் பண்ணதில் அந்த ஸ்ட்ரா முக்கால் வாசி வரையும் தான் போயிருக்குது. இதனால ஜூஸை நம்ம ஃபுல்லாக குடிக்க முடியாமல் போகலாம். இதனால் ஃபஸ்ட்டு செஞ்ச மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது நம்ம எல்லாருமே முட்டை வேக வச்சு சாப்பிடும்போது இந்த முட்டை சில நேரம் நமக்கு ஒழுங்காக அதோட ஓடுலேருந்து கலண்டு வராது. இப்போ நான் முட்டையை கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வேக வச்சிட்ருக்கேன். முட்டை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த தண்ணியிலேருந்து முட்டையோட ஓடு தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். எப்பயுமே முட்டையோட ஓடை நீங்கள் பிரிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு இது போல் வெந்த முட்டையை அதுக்கு மேலே அந்த ஓடோடய வச்சுருக்கிறேன். ரெண்டே ரெண்டு செகண்டு தாங்க. நீங்கள் வச்சிங்கன்னா அந்த முட்டை ஓடு டப்புன்னு வெடிக்கிற சவுண்டு கேட்கும். நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை திருப்பி வச்சுட்டு மறுபடியும் இதே மாதிரி வெடிக்கிற சவுண்டு கேட்ட உடனே எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த முட்டையை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எத்தனை முட்டை வேக வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் இது போல் செஞ்சு எடுத்துக்கோங்க. இது எதுக்காக செய்கிறோன்னா முட்டையோட அந்த ஓடு நமக்கு ஈஸியாக பிரிஞ்சு வரும், அதுக்காக தான் செய்கிறோம். இதனால முட்டை கொஞ்சம் கூட நமக்கு வேஸ்ட் ஆகாது. சில நேரம் முட்டையிலேருந்து வெள்ளைக்கரு தனியாக அந்த ஓடில் பிஞ்சு போயிடும். அந்த மாதிரி முட்டை வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஐடியா ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் carrot, பீன்ஸ், பீட்ரூட்லாம் செய்யும்போது தண்ணியை ஊற்றி வேக வைப்போம். அதுவும் சில பேர் நிறைய தண்ணி ஊற்றிடுவீங்க. எப்பயுமே காய்கறிகளில் அதிகமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த காய்கறிகளில் இருக்கிற சத்துக்கள் அந்த தண்ணியில் போயிடும். இனிமேல் நீங்கள் காய்கறிகள் தாளிக்கிறீங்கன்னா அப்படி செய்யாதீங்க. நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் இது மாதிரி கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிட்டு நல்லா அந்த காயை கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த காயை நல்லா தட்டு போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, அந்த காய் நல்லா பூ பூவாக வெந்து வருங்க. எப்பயுமே இது போன்ற காய்கறிகளை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து குக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறியை ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு பாருங்கள். அதிக அளவு தண்ணி தேவைப்படாது. கொஞ்சம் தண்ணி தெளித்தாலே அந்த காய்கறி நல்லா வெந்து வந்துருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இது போல் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணோன்னா சூப்பரான carrot பொரியல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.